Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீண்டுமா இந்த வீடியோவின் மூலமா உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷங்க. சமீப நாட்களாய் இயேசுவின் வாழ்க்கை வரலாறை நான் தியானித்து கொண்டிருக்கிறேன். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் 4 புத்தகங்களை படித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு உள்ளத்துல ஒரு வாஞ்சை என்னன்னா, இயேசுவை போல மாறணும். இயேசு இந்த பூமியில வாழ்ந்தபோது அநேக சுபாவங்களை வெளிப்படுத்தினார். அந்த சுபாவங்கள் நமக்குள்ள வரணும் அப்படிங்கிற ஒரு பெரிய வாஞ்சை வந்தது. ஏன்னா நம்ம இயேசப்பா பிள்ளைலா, நமக்கு அவர்தான் அப்பா. எத்தனை வருஷம் நம்ம கிறிஸ்தவர்களா இருக்கிறோம், இயேசுவின் பிள்ளையா இருக்கிறோம். ஆனால் அவருடைய சுபாவம் நமக்குள்ள இருக்கிறதா? கொஞ்சம் நாம் கேள்வி போட்டு பார்த்தால் நிறைய சந்தேகங்கள் நமக்குள்ளே வரத்தான் செய்யும். அப்பனை போல பிள்ளை, தாயை போல பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, அவருடைய பிள்ளைகள் அவரை போல இருக்க வேண்டும். என் ஆண்டவர் இயேசு இந்த பூமியில வாழ்ந்தபோது அவரிடத்துல காணப்பட்ட ரொம்ப அழகான ஒரு குணாதிசயம் என்ன தெரியுமா? இயேசு சிலுவையிலே எல்லாரையும் மன்னித்தார். மன்னிக்கிற சுபாவம். இயேசு யாரை மன்னிச்சார் தெரியுமா? தன்னை காட்டி கொடுத்த யூதாசை மன்னித்தார். தன்னை மறுதலித்த பேதுருவை மன்னித்தார். தன்னை கைவிட்டு கெத்செமனே தோட்டத்தில் ஓடி போன, தனிமையாக்கிவிட்டு, இயேசுவை தனிமையாக்கிவிட்டு ஓடி போன எல்லா சீஷர்களையும் மன்னித்தார். இவர்களெல்லாம் 3.5 வருடம் இயேசுவோடு இருந்தவர்கள், இயேசுவினால் நன்மையை பெற்றவர்கள். ஆனால் இயேசுவை மறுதலித்தான் ஒருத்தன், ஒருவன் காட்டி கொடுத்தான், மற்றவர்கள் ஓடி போய்விட்டார்கள் இயேசுவை அனாதையாக விட்டுவிட்டு. இவர்களை எல்லாம் இயேசு மன்னித்தார். அதனாலதான் சிலுவையில சொன்னார், பிதாவை இவர்களை மன்னியனும். இன்னும் யார் இயேசுவை மன்னித்தார்? தன்னை நிந்தித்தவர்களை, தன்னை தூஷித்தவர்களை, அதாவது இயேசுவை ஆமென் பாடுபடுத்தி அவரை நிந்தித்து பரிகாசம் பண்ணி தலையிலே குட்டி அவரை துப்பின அநேகர் உண்டு. இயேசுவின் பாடுகளின் போது அதை நம்ம பார்க்க முடியும். இயேசுவை கைது செய்ததிலிருந்து அவர் மரிக்கும் வரையிலும் அவரை நிந்தித்தார்கள், தூஷித்தார்கள், பரிகாசம் செய்தார்கள், குட்டினார்கள், துப்பினார்கள், அவரை வாரினால் அடித்தார்கள். எல்லாரையும் இயேசு மன்னித்தார். இந்த செய்தியை கேட்கிற சகோதரா சகோதரியே, இந்த திவ்ய குணாதிசயம் சுபாவம் கிறிஸ்தவனாகிய நமக்குள்ள இருக்கிறதா? நீங்கள் எல்லாரையும் மன்னிக்கிறீர்களா? மனதார மன்னிக்கிறீர்களா? இதே போல துரோகிகளை, மறுதலித்தவர்களை, உங்களை ஆபத்து நேரத்தில் விட்டுட்டு போனவங்களை, உங்களை நிந்தித்தவங்களை, தூஷித்தவங்களை, அடித்தவர்களை இயேசுவை போல மனதார அந்த காரியங்களை மறந்து மன்னித்து உங்களால் அவர்களை நேசிக்க முடியுமா? இயேசு அதை சிலுவையிலே செய்தார். ஒருவேளை இந்த சத்தியத்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, கசப்பு இருக்கா? வைராக்கியம் இருக்கா? என்னால இவங்களை மன்னிக்கவே முடியல பிரதர், அப்படிப்பட்ட துரோகம் எனக்கு பண்ணியிருக்காங்க, சாகிற வர இவங்களை மன்னிக்க மாட்டேன்னு சொல்றீங்களா? இன்னும் உங்களுக்குள்ள இயேசுவின் சுபாவம் வரல, நீங்க இயேசுவை போல மாறல. நீங்கள் பெயர் கிறிஸ்தவர்கள், நீங்க சொல்லிக்கலாம் இயேசுவின் பிள்ளைன்னு, ஆனா உண்மையில நீங்க இயேசப்பா பிள்ளை இல்லை. ஏன்னா அவருடைய பிள்ளைகள் அவரை போல இருப்பார்கள். இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரியே, எல்லா கசப்புகளை, வைராக்கியத்தை, பகையை விட்டு விடுங்கள். எல்லாரையும் மன்னியுங்கள், மனதார மன்னியுங்கள், மறந்து விடுங்கள். எல்லாரிடமும் நீங்கள் அன்பாய் பழகுங்கள். இயேசு அதைத்தான் சிலுவையில கற்றுக் கொடுத்தார். மன்னிங்க, என்ன எல்லாரையும் மன்னிக்கணும். அதுதான் திவ்ய சுபாவம். இந்த சுபாவம் உடையவர்கள் இயேசுவின் பிள்ளைகள். நீங்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு, அந்த சுபாவம் இல்லை என்றால் இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, இந்த சுபாவத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நிச்சயம் உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். மகிமை இயேசுவுக்கே. ஆமென்.